உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
ஹிஸ்புல்லாவுக்கு ஏற்பட்ட இவ்வளோ பெரிய இழப்பை நிச்சயமாக அது அவர்கள் பழிதீர்ப்பார்கள். நாங்களும் எங்களுடைய நேரத்தை எண்ணிக்கொண்டு விட்டோம், நாங்கள் தயாரான நிலையில் இருக்கோம் சொல்லிட்டு இன்னைக்கு ஈரானுடைய ஐஆர்ஜிசி செய்தியை வெளியிட்டதாக வருது. ஆனால் ஈஆர் ஈரானுடைய ஐஆர்ஜிசி நேரடியாக இந்த செய்தியை சொல்லலை. இந்த செய்திகள் எல்லாமே நியூயார்க் டைம்ஸ் போன்ற மேற்குலகத்துடைய பத்திரிகைகள் தான் தொடர்ந்து சொல்லுது. ஆனால் ஈரான் இதுவரைக்கும் தெளிவாக இந்த டைமில் இந்த நேரத்தில் நாங்கள் நிச்சயமாக ரிவெஞ்ச் பண்ணுவோம், இஸ்ரேல் அடிப்போம்னு சொல்லிட்டு எந்த விதத்திலும் பதிவு செய்யலை. ஸோ அப்போ மேற்குலகங்கள் ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணிகிட்டே இருக்குது. ஆனால் அந்த கிரியேஷன் பண்ணுறதுக்கு மாற்றமாக ஒரு நிலையிலிருந்து தான் ஹிஸ்புல்லாவும் மற்றும் இந்த ஈரான் போன்ற அமைப்புகள் எதிர்த்தாக்குதல் நடத்த போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் மத்திய கிழக்குல இவ்வளோ பெரிய இந்த போர் சூழல் போயிட்டு இருக்கனால அமெரிக்கா இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக மூன்று போர்க்கப்பல்களை, விமானம் தாங்கிய கப்பல்களை நிலைநிறுத்தி இருந்துச்சு. அதில் இரண்டு கப்பல்கள் யூஎஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய இரண்டு கப்பல்களை திருப்பி பெற்றுச்சு. ஸோ இன்றைய சூழல்ல யூஎஸ்எஸ் தெர்மான் என்று சொல்லக்கூடிய அமெரிக்க போர்க்கப்பலை இன்னைக்கு மத்திய கிழக்குக்கு அனுப்பியிருக்கு. ஈரானுடைய எல்லைக்கு அருகாமையில் அது நிலைநிறுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. காரணம், முன்னாடி ஈரானுடைய ரிவெஞ்ச் இருக்கும், அதை தடுத்து நிறுத்தலாங்கிற அடிப்படையில தான் மூன்று போர்க்கப்பல்களை நிறுத்தி இருந்தாங்க. ஸோ அதில் இரண்டை மட்டும் வாபஸ் பெற்றுக்கொண்டார்கள். இன்னைக்கு ஹிஸ்புல்லா கூட இஸ்ரேல் இந்த விஷயத்தை பண்ணனால இன்னைக்கு இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக அமெரிக்கா மீண்டும் இந்த யூஎஸ்எஸ் தெர்மான் என்று சொல்லக்கூடிய கப்பலை கொண்டு போய் நிலைநிறுத்தியிருக்கிறாங்க. இல்லை, இன்னொரு விஷயத்தை நம்ம கூடுதலாக பார்க்கணும். இந்த பேஜர் வெடிப்பு இருக்குல்ல, இதில் இந்தியாவை சார்ந்த ஒரு நபருடைய பேரும் இங்கே அடிபட்டு கொண்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்மளால பார்க்க முடியுது. மின்னம்பலம் என்று சொல்லக்கூடிய தளம் இந்த செய்தியை கொஞ்சம் விரிவாகவே பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அப்படி என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, இந்த பேஜர் தயாரிப்பு முதல் தைவான்னு சொல்லப்பட்டது. அதற்கடுத்து தைவான் கிடையாது, தைவான் வந்து லோகோ தான் இருந்துச்சு. தைவானில் இருக்கக்கூடிய கோல்டன் அப்பல்லோ என்று சொல்லக்கூடிய நிறுவனத்தில் வெறும் லோகோ மட்டும்தான் பதிவு செய்யப்பட்டுச்சு. ஆனால் இதோடைய மேனுஃபேக்சர் அசம்பிள் எல்லாமே ஹங்கேரி போன்ற நாடுகள் இந்த இடத்துல தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குறிப்பு நமக்கு கிடைக்குது. ஸோ இதோடைய மேனுஃபேக்சர் எல்லாமே பல்கேரியா, ஹங்கேரி போன்ற நாடுகளில் தான் நடந்துச்சுன்னு நான் சொன்னேன். ஸோ இதில் தான் பல்கேரியாவில் இருக்கக்கூடிய இந்தியாவை சார்ந்த ஒரு நபருடைய ஒரு நிறுவனம் செயல்பட்டுட்டு வருது. அந்த நிறுவனத்துடைய பெயர் பிஎஸ்சி அப்பல்லோ என்று சொல்லக்கூடிய நிறுவனம். ஸோ இந்த நிறுவனத்தை நடத்தி கொண்டிருந்தவர் யாருன்னா இந்தியாவை சார்ந்த, குறிப்பாக வயநாடு இருக்குல்ல, சமீபமாக இந்த இன்சிடென்ட் ஆச்சுல நிலச்சரிவு, அந்த வயநாட்டில் இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மானந்தவாடி என்று சொல்லக்கூடிய இடத்துல தான் இவர் இருந்தார். ஸோ இவர் வசிச்சுட்டு இருந்தார் அப்படிங்கிற செய்தி வருது. இவர் கடைசியாக ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து இங்கே கேரளா வந்துட்டு போயிருக்கிறாரு. அதற்கு முன்னாடி இவர் நார்வேவுடைய குடியுரிமையை வாங்கி அங்கே இருந்திருக்கிறாரு. ஸோ பல ஆண்டுகள் ஆகுது இங்கே வந்து. ஸோ இந்தியாவில் இந்த கேரளாவுடைய ஸ்டேட்டில் இந்த வயநாடு, இந்த மானந்தவாடி அப்படிங்கிற இடத்துல இவர் இருந்தனால தான் இன்னைக்கு இந்தியாவை குறித்த செய்தி இது பெரிய அளவில் பேசப்பட்டு கொண்டு வருகிறது. ஸோ இந்த நபர் வந்து இன்னைக்கு தேடப்படக்கூடிய ஒரு குற்றவாளி போல இன்னைக்கு லெபனானுடைய அரசு வந்து தேடிட்டு இருக்குன்னு சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த பேஜருடைய வெடிப்புக்கு பின்னாடி இவர் தலைவர் ஆயிட்டார் அப்படிங்கிறதான் அடுத்தடுத்து வரக்கூடிய செய்தியாக காணப்படுது. ஸோ இவருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரேன்சி ஜோஸ். ஸோ இந்த ரேன்சி ஜோஸ் தான் இன்னைக்கு இதை செஞ்சிருக்கிறாரு. அதிகப்படியாக இவருடைய நிறுவனத்திலிருந்து தான் இந்த பேஜர்கள் போயிருக்கு. அதாவது ஹங்கேரி, பல்கேரி போன்ற நாடுகளில் இருந்து போனதில் ஹங்கேரியில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இல்லை சிக்ஸ்டி அப்படின்னு கேட்டால் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இந்த பல்கேரியிலேருந்து இவர் செயல்படக்கூடிய அந்த நிறுவனத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய இவருடைய நிறுவனத்திலிருந்து தான் போயிருக்கு அப்படின்னு தான் முழுமையான தகவலை வந்து இன்னைக்கு மின்னம்பலம் போன்ற தமிழ் தளங்கள் கூட வெளியிட்டிருக்குது. ஸோ பல்வேறு சர்வதேச ஊடகங்களில் கூட இவருடைய பேர் என்பது அடிபடுது. ஸோ இந்த ஆங்கிள் இருந்தும் இன்னைக்கு விசாரணை என்பது இந்த வெடிப்பு சம்பந்தமான இந்த பேட்டரி வெடிப்பு சம்பந்தமான விஷயங்கள் போயிட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது. ஸோ மறுபக்கம் இன்னைக்கு லெபனானுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு ரஷ்யா, ஈரான் ஒரு துரிதமான முயற்சியில் ஈடுபட்டு இருக்காங்க. Air defence system, air defence three hundred S என்று சொல்லக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் உடனடியாக ஈரான்லேருந்து லெபனானுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பணியை செஞ்சுட்டு இருக்காங்க. மறுபக்கம் இந்த தாக்குதலை குறித்து மேற்குலக நாடுகள் எல்லாமே கள்ளமௌனம் காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில பிரான்சுடைய தலைவர் இமானுவல் மெக்ரான் இன்னைக்கு வன்மையான முறையில கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. நிச்சயமாக இது ஒரு கோழைத்தனம் என்ற அளவுக்கு சொல்லி, நிச்சயமாக லெபனானினுடைய நண்பன், லெபனானுடைய இந்த பேட்டரி வெடிப்பு தாக்குதல் நிச்சயமாக சர்வதேச குற்றம், இதற்கு கண்டனத்தை தெரிவித்து லெபனானோடு நான் நண்பனாக இருக்கின்றேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பதிவு செய்கிறார். இதே பிரான்சுடைய தலைவர் இமானுவேல் மெக்ரான் அக்டோபர் ஏழுக்கு அப்புறம் பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு விசிட் பண்ணார். இஸ்ரேலுடைய சார்பு நிலையில் இருந்தார். இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதியில் பெரிய அளவில் உதவி செஞ்சார். ஆனால் இன்னைக்கு தன்னுடைய நிலைப்பாட்டை ஐசிசியுடைய அந்த பிடிவாரண்ட் இருக்குல்ல, கேலன் மற்றும் நெத்தன்யாகு மீதான பிடிவாரண்ட், அதற்கு அப்புறம் இவருடைய நிலைப்பாட்டை சற்று மாற்றி அமைச்சுக்கிட்டார் அப்படிங்கிற ஒரு நிலையில இருந்து தான் பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு லெபனானோடு இணைவதற்காக ஹிஸ்புல்லா மிகப்பெரிய ஒரு பேரணியை நடத்தியிருக்கு. கடந்த வெள்ளிக்கிழமை சனா, சாதா, ஹுடைடா போன்ற இடங்கள்ல ஆயிரக்கணக்கான மக்கள் எல்லாமே ஒன்று கூடி கிட்டத்தட்ட ஆயிரம் படை வீரர்கள், தேர்ந்த பயிற்சி பெற்ற படை வீரர்கள் லெபனான் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவோடு இணைந்து இஸ்ரேலை எதிர்ப்பதற்கான ஒரு வேலையில ஈடுபட்டுட்டோம் அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. லெபனானுடைய தலைவராக இருக்கக்கூடிய அப்துல் மாலிக் ஆகட்டும், அதே மாதிரி யஹியா சாரி, இதை போன்ற முக்கிய தலைவர்கள் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. கூடிய விரைவில் இந்த ஆயிரம் படைகள், படை வீரர்கள் எல்லாமே லெபனான் நோக்கி நோக்கி சென்று கொண்டு செல்வார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் பதிவு செய்யப்படுது. இந்த போர், அதாவது இஸ் இஸ்ரேலுக்கு எதிரான இந்த போர் ஒரு முழு நேர போராக மாறப்போகுது ஹூதிகளை பொறுத்தவரையும் அப்படின்னு தான் விஷயங்கள் பதிவு செய்யப்படுது. ஸோ அவங்களுடைய இலக்கு உங்களுக்கும் தெரியும், வெறும் லெபனானோடு கிடையாது, அவர்கள் லெபனானோடு ஹிஸ்புல்லாவோடு இணைந்து இஸ்ரேலை எதிர்ப்பதே விடுதலை பலஸ்தீன் அமைய வேண்டும், அல்ல அக்ஸாவை மீட்க வேண்டும். ஏன்னா அவர்கள் ஒவ்வொரு முறை இது போன்ற போராட்டங்கள் நடத்தக்கூடிய சமயத்தில் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன, அரபியில் சொல்லுவாங்க அல் மௌத் யஹூத், அல் மௌத் இஸ்ராயல், அல் மௌத் அமெரிக்கா அப்படின்வாங்க. அப்படின்னா இந்த மூன்று அமெரிக்கா, இஸ்ரேல் இது போன்ற நாடுகள்லாம் அழிஞ்சிடணும் அப்படிங்கிற விதத்தில் இருந்தால் அவங்களுடைய கண்டன குரல்கள் என்பது பதிவு செய்யப்பட்டு கொண்டு செல்லும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து இந்தியாவை குறித்த ஒரு செய்தி. இந்தியாவில் மும்பையில் இருக்கக்கூடிய தரா தா தாராவி அப்படிங்கிற இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. மும்பை தாராவி அப்படின்னா தமிழர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஊர் அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட நீங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. ஸோ இந்த தாராவியில் சட்டவிரோதமாக ஒரு இடத்துல பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சு நேற்றிலிருந்து அந்த பள்ளியை இடிப்பதற்கான பல்வேறு விஷயங்களை அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க. இதற்கு எதிராக இரவு முழுக்கவே முஸ்லீம்கள் தெருவீதிகளில் இறங்கி போராட்டங்களை நடத்தி அந்த பள்ளியை த இடிக்கக்கூடாது, அது வந்து லீகலாக தான் கட்டப்பட்டிருக்கு, இல்லீகலாலாம் ஒரு நிலத்தை சுரண்டி இல்லை வந்து அபகரித்து நில ஆக்கிரமிப்பு செஞ்சுலாம் கட்டப்படல அப்படிங்கிற ஒரு போராட்டத்தை நேற்றுலேருந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதோடைய விஷயங்கள் எல்லாமே ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இறுதியாக காசாவில் சமீபமாக கிடைத்த ஒரு துயரமான செய்தி, இன்றைய நாள் கிட்டத்தட்ட பதினேழுல இருந்து இருபது நபர்கள் காசாவுடைய பகுதியில் இஸ்ரேல் மூலம் இனப்படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இரண்டு இதங்கள், ஒன்று அல் ஃபலக் என்று சொல்லக்கூடிய அகதிகள் முகாம் அகதிகள் முகாம் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம், இதன் மேலே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதே போல ஜைத்தூன் என்று சொல்லக்கூடிய இடத்தின் மேலே, இந்த இரண்டு இடத்தின் மேலே காசா சிட்டியில் தாக்குதல் நடத்துனதுல கிட்டத்தட்ட பதினேழுலேருந்து இருபது நபர்கள் இறந்திருக்கிறாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இறந்தவர்களை பெரும்பான்மையாக குழந்தைகள், பெண்களாக காணப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. ஒரு வருஷத்துல அனுதினமும் மரண செய்தி கேட்காத நாளே கிடையாது காசாவுடைய நிலப்பரப்புல. அனுதினமும் ரத்தம் சிந்தாத நாளே கிடையாது காசாவுடைய நிலப்பரப்புல. அனுதினமும் மரண ஓலம் கேட்காத நாளே கிடையாது காசாவின் நிலப்பரப்புல. இன்ஷா அல்லாஹ் எப்போது இந்த விஷயங்கள் தீரும்? இறைவனிடமே பிரார்த்தனை செய்வோம், அனுதினமும் இதை குறித்து பேசுவோம், அவர்களுக்காக துவா செய்வோம். என்றோ ஒரு நாள் இன்ஷா அல்லாஹ் பலஸ்தீன் வெல்லும் வெல்லும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சில தகவலை திரட்டி கொண்டு விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.